நாதர் முடி மேலிருக்கும் நாகராஜன் நான், நாராயணன் கொண்டாடும் ஆதிசேஷன் நான். சிரசில் உள்ள மாணிக்கத்தின் ஜோதியை கொண்டு சிவபூஜை செய்வேன் சிவராத்திரி அன்று. அந்த நாளில் நான் தான் ஸ்ரீராமன் தம்பியானேன். பாலாழி தன்னை கடைய தாம்பு கயிறுமாகினேன். நாதர் முடி மேலிருக்கும் நாகராஜன் நான், நாராயணன் கொண்டாடும் ஆதிசேஷன் நான். மாதர் போற்றும் மாரியம்மன் தெய்வநாயகி, கூந்தல் மீது நானே மலர் குடையுமாகினேனே. ஆதிலட்சுமி மாதும் வாழ துயிலும் மாதவன் பள்ளி கொள்ள நானே வண்ணப்படுக்கையாகினேனே. யமுனை ஆற்றிலே எந்தன் மீதிலே நீல வண்ண கண்ணன் நின்று நடனமாடினான். யமுனை ஆற்றிலே எந்தன் மீதிலே நீல வண்ண கண்ணன் நின்று நடனமாடினான். நாதர் முடி மேலிருக்கும் நாகராஜன் நான், நாராயணன் கொண்டாடும் ஆதிசேஷன் நான். சிரசில் உள்ள மாணிக்கத்தின் ஜோதியை கொண்டு சிவபூஜை செய்வேன் சிவராத்திரி அன்று. ஒற்றை கொம்பன் பிள்ளையாரின் பானை வயிற்றிலே ஒட்டி கொண்டு நானே நல்ல ஒட்டியான மானேன். வள்ளல் என்று வாழ்ந்திருந்த கர்ணன் வில்லிலே போர் தொடுக்க நானே நாகபானமென்று ஆனேன். ஆற்றங்கரையிலே நல்ல அரச மரத்திலே கிராம மக்கள் கை வணங்கும் கடவுளும் நானே. ஆற்றங்கரையிலே நல்ல அரச மரத்திலே கிராம மக்கள் கை வணங்கும் கடவுளும் நானே. நாதர் முடி மேலிருக்கும் நாகராஜன் நான், நாராயணன் கொண்டாடும் ஆதிசேஷன் நான். சிரசில் உள்ள மாணிக்கத்தின் ஜோதியை கொண்டு சிவபூஜை செய்வேன் சிவராத்திரி அன்று.
அந்த நாளில் நான் தான் ஸ்ரீராமன் தம்பியானேன். பாலாழி தன்னை கடைய தாம்பு கயிறுமாகினேன். அந்த நாளில் நான் தான் ஸ்ரீராமன் தம்பியானேன். பாலாழி தன்னை கடைய தாம்பு கயிறுமாகினேன். நாதர் முடி மேலிருக்கும் நாகராஜன் நான், நாராயணன் கொண்டாடும் ஆதிசேஷன் நான்.